அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் லக்கணாதிபதியுடன் சூரியன் தொடர்பு கொண்டால், லக்கணாதிபதியுடன் சூரியன் கூட்டணி சேர்ந்தால் அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். ஜோதிடத்தில் ஒன்பது நவகிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்கணங்கள் இருக்கிறது. சிம்ம ராசி சிம்ம லக்கணம் சூரிய பகவானுடைய ஆட்சி வீடு. சூரிய பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் நவகிரகங்களின் அரசன். முதல் ஒளி பொருந்திய முதன்மை கிரகம், சூப்பர் பவர் கிரகம் சூரிய பகவான். இந்த சூரிய பகவானுடன் லக்கணாதிபதி கூட்டணி சேரும் பொழுது அல்லது சூரிய பகவான் பார்வையில் லக்கணாதிபதி அமர்ந்திருக்கும் பொழுது அதிகாரம், ஆட்சி, அந்தஸ்து, சம்பாத்தியம், முதலாளித்துவம், சாமர்த்தியம், திறமை, தந்தை, தந்தை வழி உறவினர்களை விட உயர்ந்து முன்னேற்றம் அடையக்கூடிய திறமை அந்த ஜாதகனுக்கு இருக்கும். விவசாயம், அரசு அரசியலில் ஜொலிக்கும் அமைப்பு, நல்ல கணவன், நல்ல தந்தை, நல்ல குடும்பத் தலைவனாக அந்த ஜாதகன் இருப்பார். அதிக கற்பனை சக்தி இருக்கும். எதிலும் முதன்மையாளனாக செயல்பட வேண்டுமென்ற எண்ணம் இருக்கும். எல்லோரும் மதிக்கணும், அதற்கு கௌரவமாக வாழ வேண்டுமென்ற எண்ணம் அந்த ஜாதகனுக்கு இருக்கும். புகழ், மதிப்பு, மரியாதையுடன் அந்த ஜாதகன் வாழ்வார். அதிகாரம், அந்தஸ்து பெற்று ஜாதகனை உயரத்திற்கு கொண்டு செல்லும். சூரியனுடன் லக்னாதிபதி கூட்டணி சேரும் பொழுது, சூரியன் பார்வையில் லக்னாதிபதி அமர்ந்திருக்கும் பொழுது, சூரியன் லக்னாதிபதி கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது குருபகவான் பார்வை செய்தார் என்றால் அந்த ஜாதகன் வந்து புகழின் உச்சத்திற்கே சென்று விடுவார். சூரியன் பார்த்த கிரகம் சூரியனுடன் சேர்ந்த கிரகத்தின் திசா புத்தி வரும்போது பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, பெரும்பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படும். லக்னாதிபதியே சூரியனுடன் சேரும் பொழுது அந்த ஜாதகன் சூரியனை போல் முதல் ஒளி பொருந்தி சூப்பர் பவருடன் அரசு ஆளுமை திறனுடன் ஜொலிப்பார் என்பது ஜோதிட விதி.